ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் ராம்குமார். வணக்கம் jenram சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஒன்றிய பட்ஜெட்டை கண்டித்து திமுக வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூலை இருபத்தி ஏழு நாளை அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒன்றிய பட்ஜெட்டை கண்டித்து முதல்வர் கலந்து கொள்ள இருந்த நிதி ஆயோக் கூட்டமும் புறக்கணிக்கப்படுவதாகவும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது அரசியல் ரீதியாக பண்ண வேண்டிய ஒண்ணுதான். இது வெஸ்ட் பெங்கால்ல வந்து சிபிஎம் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதே ஒன்றிய அரசுடைய கொள்கைகளுக்கு எதிரான அவங்க இந்த மாதிரி தெருக்கூட்டங்கள் இது மாதிரிலாம் நடத்துவாங்க. மக்களுக்கு வந்து மெசேஜை போய் சேரணும் அப்படின்னு. இதே மாதிரி இவங்க நடத்த வேண்டிய தேவையில தான் இன்னைக்கு இருக்காங்க.
இருபத்தி ஏழாம் தேதி அங்க கூட்டம் நடக்கும்போது இங்க அதை எதிர்த்து, அதை கூட்டத்தை எதிர்த்து இல்லை, பட்ஜெட்டில் காட்டப்பட்ட பாகுபாட்டை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில அது அது ரொம்ப சரியான முடிவாகத்தான் தெரியுது. லாங்குவேஜ்ல வந்து பாஜக அரசை கண்டித்து அப்படின்னு இல்லாம பாசிச பாஜக அரசை கண்டித்து அப்படின்னும் போடுறாங்க சார். இது ஒரு ஸ்டெப்பு ஃபார்வர்டாகி வந்திருக்கா, முன்னே முன்னேறியதாக வந்திருக்கா பொலிட்டிக்கலா, இல்ல அந்த மாதிரி அப்ஜெக்டிவ்ஸ் இல்லாம அரசியல் பண்றது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவங்க பாசிச போக்க காமிச்சாங்க, அதனால அதை போட்டுத்தான் தீர வேண்டியது, வேற வழி இல்லை.
சார், அப்போ ஆளும் கட்சி வந்து ஒரு போராட்டம் அறிவிக்கிறாங்க அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான தலைவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இணக்கமான சூழலை ஏற்படுத்தணும் மத்திய அரசுக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யார் எடுக்கணும்? அந்த இலக்கமான சூழ்நிலை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யார் எடுக்கணும்? பட்ஜெட் இந்தியாவுடைய பட்ஜெட்னு தெரிஞ்சு இந்தியாவுக்கான பட்ஜெட்டை கொடுக்கணும்.
ம்.
இப்போ தமிழிசை என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவர் அப்படித்தான் அடிப்பாருங்க, நீங்க தான் போய் போய் கன்னத்தை காட்டிக்கிட்டே இருக்கணுங்கிறாங்களா?
ம்.
அவர் அடிச்சது தப்புன்னு முதல்ல சொல்ல தெரியல.
jenram சார் சிரிக்கிறீங்க சார்.
பட்ஜெட்ல காட்டப்பட்ட பாகுபாடு அப்படிங்கிறத தாண்டியும் Tamilnadu டினுடைய முதன்மையான கோரிக்கைகளை திரும்ப கண்டுக்காமலே இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை தான். அதனால ஆர்ப்பாட்டம் தவிர்க்க இயலாத நிலையில தான் நடக்குது அப்படிங்கிறதும் கரெக்ட். பேரிடர் நிவாரண நிதி எதுவும் இல்லை, மெட்ரோ திட்டத்துக்கான நிதி எதுவும் இல்லை. நேற்று தயாநிதி மாறன் நாடாளுமன்றத்துல பேசும்போது Tamilnadu மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை அப்படிங்கிறதுனால நீங்க அவங்கள தண்டிக்காதீங்க, அது சரியா வராது அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்கிறாரு. அந்த ஏரியா தான் சார் திரும்ப திரும்ப எல்லா இடங்கள்ல இருந்தும் ரிட்டாலியேஷன் அப்படிங்கிறத தான் அவங்க பாக்குறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாங்க. அது இங்க இருந்து பேசும்போது அது ஓகேயா தெரியுது. மத்திய பிரதேசில இருக்கிறவங்களுக்கு எப்படி, அவங்களுக்கும் தான் எதுவும் இல்லையே அப்படிங்கிறது ஒரு பதிலாக இருக்கு.
அதாவது பெரிய அளவில் இந்த மார்கரெட் தாட்சர் பீரியட்ல இது இங்கிலாந்து நடந்த மாதிரி பெரிய லெவல்ல ஊழல்கள் நடக்கும். ஆனா ஜனங்களுக்கு போய் வேண்டிய விஷயங்கள் வந்து அவேர்னஸ் உள்ள ஜனங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நல்லா புரிவாங்க. அவேர்னஸ் இருக்கிற வரைக்கும் இங்கிலாந்துல வந்து மிடில் கிளாஸ் வந்து நீங்க வந்து அசைச்சு பார்க்க முடியாது. மிடில் கிளாஸுக்கு வந்து ஏதாவது இன்ஜஸ்டிஸ்னா அவங்க எல்லாருமே கொந்தளிச்சு எந்திரிச்சுவாங்க. அந்த அது அங்க ஜனநாயகம் வலுப்பெற்று இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். இப்போ மத்திய பிரதேசம் நடந்தது என்னன்னு நான் யோசிக்கிறேன்னா, அங்க வியாபம் மாதிரி பெரிய ஊழல்கள்லாம் நடந்திருக்கு, அதை அப்படி கம்ப்ளீட்டா மழுப்பி வச்சிருக்காங்க. அங்க இவங்க வந்து ட்ரைபல்ஸ் வந்து அவங்ககிட்ட வந்து அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து இந்த அஞ்சு கிலோ தானியம் மாதிரி கொடுத்தா அவங்க வந்து அதில் நிச்சயமா சந்தோஷப்படுவாங்க, நல்லாட்சி நடக்குதுன்னு சொல்லியும் நினைப்பாங்க. இது மாதிரிப்பட்ட சில காரியங்கள்னால ஆட்சி மேல பெரிய வெறுப்பு வராத அளவுக்கு அவங்க வந்து மத்திய பிரதேசத்தில் வச்சிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, மத்திய பிரதேசத்தில் வந்து காங்கிரஸுக்கு வந்து பேஸே இல்லை, வில்லேஜில் அவங்களுக்கு பேஸே கிடையாது. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரி இது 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 எல்லா காரணங்களும் மத்திய பிரதேசத்துக்கு ஒண்ணுமே கொடுக்கலனாலும் எங்களுக்கு எல்லாமே கொடுக்கத்தானே செய்யறாங்கன்னு சொல்லி சௌஹான் சொன்னாங்கன்னா அதை மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இது எல்லாம் மாறப்போகுது. இப்போ எல்லா இடத்துலையும் இது மாதிரி தான் முதல்ல இருந்தது, இன்க்ளூடிங் Tamilnadu வந்து இது மாதிரி தான் இருந்தது. இவங்க வந்து வெள்ளைக்காரங்க வந்து இங்க வந்து சந்தா சாஹேப்புக்கும் இவருக்கும் நவாபுக்கும் சண்டை நடந்த போது பிரெஞ்சும் இங்கிலீஷும் வந்து இன்டர்வியூன் பண்ணாங்க. அந்த யுத்தத்துல வந்து இவங்க ஜெயிச்சு வந்த உடனே அந்த நவாப் வந்து இதுல திருச்சியில வந்து தங்களுடைய கைப்பொம்மையா வச்சிருந்தாங்க வெள்ளைக்காரங்க. எத்தனை நாளைக்கு வந்து அது மாதிரி கைப்பொம்மையா வச்சிருந்தாங்க, எத்தனை நாள் அது மாதிரி ஆண்டுகிட்டு இருந்தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்க வந்து அவேர்னஸ் வந்ததுக்கு பல காரணங்கள், there are many reasons. வெள்ளைக்காரங்க பண்ண தப்பு ஒரு பக்கம், அந்த வெள்ளைக்காரங்க கூடவே இருக்கிறவங்க ப வெள்ளைக்காரனுக்கே தெரியாம அவங்க பண்ண தப்பு இன்னொரு பக்கம். வெள்ளைக்காரனே ஒருக்க வந்து இந்த மாம்பழத்து ஆட்சியை கொஞ்சம் முடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு ஐசிஎஸ் ஆபீசர் எழுதி வச்சாரு.
இதுல செக்ரட்டரியேட்ல அத்தனையும் வந்து ஒரு குறிப்பிட்ட குழுவுமே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே, அப்ப எனக்கு எந்த மாதிரியான அட்வைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதினாரு. அப்ப பலவிதமான கொடுமைகளுக்கு ஆளானதுனால இங்க வந்து அந்த கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்குன்னு ஒரு குழுமம், ஒரு பெரியவர் வந்தோடனே மக்களுக்கு அது பெரிய வரப்பிரசாதமா இருந்தது. இதுலயும் நாராயணகுருல இருந்து ஆரம்பிச்சு கேரளாலையும் அந்த மாதிரியான பாரம்பரியம் வந்து இருக்கு. மற்ற பல மாநிலங்கள்ல அந்த பாரம்பரியம் இல்லை. ஆனா இப்ப வந்துகிட்டு இருக்கு. ஜனநாயகம் வந்து அறுபது எழுபது வருஷம் வந்ததுனால ஜனங்கள் வந்து அங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யாதோ ஒருத்தர் வந்து சமயத்துல சொன்னாரு, ரொம்ப நாளா மகாபாரதம் ராமாயணம்லாம் புனிதம் புனிதம் சொன்னாங்க, நம்மளை அடிமைப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு கருவியை அதை பயன்படுத்திருக்காங்கிறது நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி இப்ப சமயத்துல பேசியிருக்காரு. அகிலேஷ் யாதவ் பார்ட்டி சேர்ந்த ஒருத்தர் பேசியிருக்காரு. பீகார்ல பேசியிருக்காங்க. மத்திய பிரதேசல பேசுறதுக்கு நாளாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
சார் வின்சென்ட் வந்து adjective means a word or phrase describes the noun அப்படின்னு சொல்றாரு. ஆமா, உண்மைதான். நான் அதைத்தான் சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சிங்கிறது நவுனு, அதற்கு அட்ஜெக்டிவாக பாசிச அப்படின்னு செய்தியில போட்டிருக்காங்களே அப்படின்னு அதைத்தான் அட்ஜெக்டிவ்னு சொன்னேன். நந்தகுமார் வந்து பாசிச என்ற வார்த்தையை விட இன்னும் சூடான வார்த்தை இருந்தால் அதை வைத்து BJP அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. கந்தரூபன் கூறுகெட்ட பாஜகன்னு சொன்னா ஓகேயா அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாருமே செம ஃபார்ம்ல இருக்காங்க சார், அதனால
இப்ப ரொம்ப சீரியஸா போறதுனால நம்ம இது நம்ம இதுக்கே வந்து ப்ரோக்ராம்க்கே வந்து டூ சீரியஸ்ன்னு சொல்லி ஒரு நியாயமான ஒரு பேர் உண்டு. இந்த சப்ஜெக்ட் அப்ஜெக்டிவ்னு சொன்னீங்கல்ல, அது சம்பந்தமா திருவாவடுதுறை ஆதீனத்துடைய மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து அதுக்கு வந்து ஆதீனகர்த்தாவா இருந்தார்.
ஆமா சார், இலக்கண வகுப்புன்னு சொல்லிட போறாங்க சார்.
ஆமா, ஆமா. இல்ல இல்ல இது இலக்கண வகுப்பு இல்ல, முடியும் போது தெரியும் இலக்கண வகுப்பு இல்லைன்னு.
சரி சரி சரி.
அவர்கிட்ட ஒருத்தர் Tamil கத்துக்கணும்ட்டு வந்தார். வந்தவுடனே இவர் சொன்னார், Tamil இலக்கணம் கத்துக்கணும்னு வந்தார். வந்தவுடனே அவர் சொன்னாரு, நம்ம இது சப்ஜெக்ட் வெர்பு ஆப்ஜெக்ட்னு சொல்றத தமிழ்ல வந்து எழுவாய் பயனிலை செயப்படு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அவர் Tamil கத்துக்கணும்னு வந்தவர்கிட்ட இவர் வந்து ஒரு வாக்கியத்தை கொடுத்து, இது ஒரு முற்றுச்சொற்றொடர், இதுல வந்து எழுவாய் பயனிலை செயப்படு பொருள் சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் தெரியாம முழிச்சாரு. அப்ப வித்வான் வந்து ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாரு, எழுவாய் பயனிலை செயப்படு பொருள் யாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. என்ன, அதனால இவங்க உங்களுக்கெல்லாம் சொல்றேன், எங்களுக்கு அப்ஜெக்டிவ்னா என்னன்னு தெரியும், jenram சாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது இன்னும் எவ்வளவு வீரியமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்களே, அதனுடைய உள் வருத்தத்தை எங்களால உணர்ந்துக்க முடியுது, அவ்வளவுதான்.
ஆனா மீடியாவுக்கு ஒரு இலக்கணம் சொல்லுவாங்கல்ல சார், அந்த மீடியாவுக்கான இலக்கணத்துல அட்ஜெக்டிவ்ஸை தவிர்க்க சொல்லுவாங்க.
ஆமா,
அட்ஜெக்டிவ்ஸ் வந்து ஒரு சார்பை காட்டும், அதனால இந்த நல்ல செயலை அரசு செய்தது, இந்த மோசமான செயலை அரசு செய்தது அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த நல்லங்கிறத சொல்றதுக்கோ மோசம் என்று சொல்வதற்கோ மீடியாவுக்கு உரிமை இல்லை. அங்க ஒரு செயல், இந்த செயலை அரசு செய்தது அல்லது இந்த செயலை அவர் செய்தார் இவர் செய்தார்னு மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படின்னு மீடியாவுக்கான இலக்கணம் சொல்லுவாங்க. அந்த வகையில இது அப்ஜெக்டிவ்ஸை வந்து தவிர்க்கலாமோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
இல்லை, மீடியா வந்து நம்முடைய பிரிண்ட் மீடியாவும் எலக்ட்ரானிக் மீடியாவும் எண்பது விழுக்காடு வந்து அதுக்கும் மேலே தானே போய்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்ஜெக்டிவ் பயன்படுத்துறது மட்டும் இல்லை,
ஆமா,
அரசின் அரசுடைய செய்கையை பற்றி எந்த விமர்சனமே இல்லாமல் தான் இருக்காங்க.
அது விமர்சனம் செய்வதே வந்து மலையோட மோதுவது போல, மலையோட மோதி தலைதான உடையும், அதை ஏன் செய்யணும், அதனால ஒன்றிய அரசை எதிர்க்கணுங்கிற நிலைப்பாட்டையே மாநில அரசுகள் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு வேலையாகணும்னா அவங்களோட இணக்கமாக போக வேண்டும் அப்படின்னு ஒரு தியரியை முன்வைக்கிறாங்க சார். ஆளும் தரப்புல இருந்தும் சரி, பொதுவான நபர்களாக இருக்கக்கூடியவர்களும் சரி.
முதல்ல அப்படி இணக்கமாக தான் போனார். ஒரு அரசுன்னு சொல்லி வந்தபோது மாநில அரசு மத்திய அரசு எவ்வளோ கௌரவமாக நடத்தணுமோ அவ்வளோ கௌரவமாக தான் ஸ்டாலின் நடத்தினார். இவர் வந்தபொழுது அவ்வளோ சிறப்பான வரவேற்பு தான் கொடுத்தாரு. எந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ப்ரோக்ராமுக்கும் பிரதமர் வரும்போது புரோட்டோகால் ஏதாவது மிஸ் ஆயிருக்கா? அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க தான் செய்கிறாங்க. அதே சமயம் அந்த கொள்கைகளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? அந்த கொள்கையை வந்து இது திமுக அழிக்கிற கொள்கை இல்லையேங்க, Tamilnadu டே அழிக்கிற கொள்கையால் இருக்கு. அந்நேரம் பேசாமல் இருக்க முடியும்.
தியாகராஜன் அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார், அது உங்களுடைய பார்வைக்கு. ரயில்வே துறை மூலம் Tamilnadu க்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சொல்லியிருப்பது பற்றி அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதாவதுங்க, இந்த கவர்மெண்ட்ல வர்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள எல்லா பணத்துக்கும் ஒரு பேர் உண்டு, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் India அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த பணத்திலிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் செலவினங்களும் அவங்க மீட் பண்ணுவாங்க. இந்த பிளான் எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒன்று இருக்கு. அதாவது இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் வந்து இந்த இந்த சில திட்டங்கள் வந்து அவங்க அங்கீகரிச்சிருப்பாங்க. அந்த திட்டங்கள் வந்து முப்பது பர்சன்ட் நடந்திருக்கும். அதுக்கடுத்து இன்னும் எழுபது பர்சன்ட் நடக்காமல் இருக்கும். அப்போ அதுக்கு தொடர்ந்து நிதி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கொடுக்கணும். அதுலேயும் என்ன Politics பண்ணுவாங்கன்னா, இந்த திட்டம் ஐந்து ஆண்டுகளை நடத்த முடியணும்னா ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொடுக்கணும்னு சொல்லி இருக்கும் பொழுது அதுக்கு முப்பது கோடி ரூபா கொடுப்பாங்க. அப்போ தானே திட்டம் முப்பது வருஷத்துக்கு டிலே ஆகும். அதையும் பண்ணுவாங்க. இப்போ இந்த முப்பது கோடியோ நாற்பது கோடியோ நூறு கோடியோ கொடுத்ததை வச்சுக்கிட்டு ரயில்வேக்கு பணம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றது வந்து ஏமாற்று வேலை. முதல்வர் சொல்றது புதிதாக நாங்கள் கேட்ட எந்த ஒரு தேவைகளும் நிறைவேற்றப்படவில்லை, அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கலன்னு சொல்றாரு. அது உண்மை.
பழைய திட்டம்ங்கிறது அப்ரூவ்டு பிளானுக்கு வந்து காங்கிரஸ் பீரியட்ல அப்ரூவ் பண்ணியிருந்தாலுமே கூட BJP கவர்மெண்ட் வந்து அந்த திட்டம் முடிக்கணும்ல, அதனால பணம் கொடுத்தாலும் தீரும், பாதியில் விட முடியாதுல்ல. அதை வந்து திமுகவுக்கு ஆதரவாக பிஜா பாஜக இருக்கிறதுன்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
இதுல நேற்று சன் நியூஸ்ல கலந்து கொண்டேன் சார், விவாதத்துல கலந்து கொண்டேன். அதுல மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அரசு நடக்கிறதுன்னு முதலமைச்சர் திமுக அறிக்கை வந்ததை, மாற்றான் தாய்ங்கிறது செக்ஸிஸ்ட் ரிமார்க்கு, மாற்றான் தந்தை மனப்பான்மைன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு ஆண்டாள் பிரியதர்ஷினி சொன்னாங்க.
ம். ம்.
அந்த அவங்க சொன்னதை ராஜன் மாரிமுத்து இங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த பயன்பாட்டுல இருக்கக்கூடிய சொற்களை இந்த மாதிரி புரிந்து கொண்டு மாத்துறது கரெக்டு தான். நேற்று அவங்க சொன்ன சொன்ன போது அது உணர முடிஞ்சது. கூடிய வரைக்கும் அந்த சொற்களை தவிர்க்கிறது அல்லது சொல்றதாக இருந்தால் ஆண் ஆண்பாலோட அதை சொல்றது அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். கரெக்ட். இப்போ ஆங்கிலத்துல எல்லாரும் பரவலாக பொதுவாக எழுதுறதுக்கு ஹீன்னு எழுதுனது எல்லாத்தையும் இப்போ ஷீன்னு எழுதுறது ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஆங்கிலத்துல எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் ஷீன்னு எழுத ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்ல வந்து அதை ப்ளூரல்ல எழுதிட்டா அவர்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா. இதுல வந்து
அதனால ஓ ஓகே
ஆமா, இப்ப இந்தியன் பீனல் கோட்லயும் சிஆர் he includes she அப்படின்னு சொல்லி வார்த்தை இருக்கு.
ah ah he includes ஷீன்னு ஆ he includes ஷீன்னு சொல்லிட்டு ஹீ ஹீயே தானே சார் பயன்படுத்துறோம். She இன்க்ளூட்ஸ் he அப்படின்னு
ஆமா. இல்ல அதே வந்து ஒரு இதுதான், ஒரு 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 ஜெண்டர், அது அது ஒரு ஜெண்டர் ஏகாதிபத்தியம் தான், அதுல சந்தேகமே கிடையாது.
ஆ
நீங்க ட்ரைபல் சொசைட்டி பார்த்தீங்கன்னா அல்லது யானை கூட்டத்தை பாருங்க, யானை கூட்டத்தை லீட் பண்றது வந்து ஒரு பெண் யானை, ஆண் யானை கிடையாது. ட்ரைபல் சொசைட்டிலையும் the woman was a leader of the home with a vengeance.
கிடையாது.
அதாவது எத்தனையோ டிஸ்கிரிமினேஷன் வந்து பேசுறோம். சதீஷ் திவாரின்னு என்னுடைய ஜூனியர் ஒருத்தர், ரொம்ப நியூட்ரலான நல்ல ஆஃபீஸர். அவர் ஒரு நாள் நான் அந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த டிஸ்கிரிமினேஷன்லாம் பற்றி பேசும்போது அவர் சொன்னார், எல்லாமே தப்பு சார், ஆனால் உலகத்துல ரொம்ப பெரிய டிஸ்கிரிமினேஷனை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறோம் சார், ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷனை பற்றி என்ன சார் பேச்சு வருது அப்படின்னு சொல்லி கேட்டார். அது ரொம்ப உண்மை. ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் வந்து அப்பர் காஸ்ட்னு சொல்லிக்கிறவங்கள லோயர் காஸ்ட்னு சொல்லிக்கிறவங்க இருக்கிறத விட அதிகமான ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அங்கே உண்டு. அது வந்து கண்டிப்பாக வந்து பேசி இருந்திருக்க வேண்டும். அதனால தான் வந்தது தான் இந்த மாதிரி ஹீன் மட்டுமே போடுறது, ஷீ போடாமல் இருக்கிறது, இது எல்லாமே. இப்போ சேர்மன் போடுறதில்ல, பல இடத்துல சேர் பர்சன் அப்படின்னு போடுறாங்க, வரவேற்க அது மாதிரி எல்லா இடத்துலையும்.
சேர்பர்சன் சேர்பர்சன் கேமரா பர்சன் அப்படிங்கிறது எல்லாமே அந்த மீடியாவுக்குள்ள பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. பரவலாக இன்னும் வரல.
இவர் கேப்டன் வந்து சொல்றாரு, ஷிப் வரல இல்ல, கேப்டன் சொல்றாரு ship is always address she sir அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா
அதுதானே முங்குற விஷயத்தை மட்டும் ஷீன்னு சொல்லுவாங்க, மற்றதெல்லாம் ஹீன்னு சொல்லுவாங்க.
சார், அடுத்த செய்தி போயிடலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஆ போயிடலாம்.
அதாவது நேற்றைய தினம் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக Tamilnadu அரசிலிருந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கடந்த சில தினங்களா சட்டம் ஒழுங்கு தொடர்பாக திமுக அரசின் மீது நிறைய விமர்சனங்களை எதிர்கட்சியினர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆளுநரும் கூட மத்திய உள்துறை அமைச்சரை பார்த்து அது தொடர்பாக பேசியதாகலாம் சொன்னார். இந்த நிலையில சட்டம் ஒழுங்குல நாங்க எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த அறிவிக்கையில இருக்குது. Tamilnadu அரசினுடைய இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? சட்டம் ஒழுங்கு விஷயத்தை பேணி காப்பதில் அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க சார்?
இல்ல, அது சரியான ஒரு நடவடிக்கைன்னு நினைக்கிறேன். அதாவது பக்கத்து வீட்டுல, பக்கத்து ஊர்ல நடக்கிற திருட்டை விட என் ஊர்ல நடக்கிற திருட்டு கம்மி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணலாம். ஆனா அதே சமயம் நம்ம ஊர்ல உள்ள திருட்டை இன்னும் கம்மி பண்றதுக்கு, முடிஞ்ச ஒழிக்கிறதுக்கு நம்ம முயற்சிகள், தீவிர முயற்சிகள் எடுக்கணும். அதைத்தான் தமிழக அரசு செய்யறாங்க. இந்த இவங்க வந்து Tamilnadu ல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லும்போது கரெக்டாக சொல்றாங்க. என்சிஆர்பி ரெக்கார்ட் பாருங்க, National Crime Records Bureau record பாருங்க, அதுலேயே வந்து உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாநிலத்தில் எப்படிப்பட்ட குற்றங்கள் இருக்குன்னு. அந்த புள்ளிவிவரப்படி Tamilnadu வந்து நீங்க சொல்ற மாதிரியான ஒரு குற்ற மாநிலமாக மாறிவிடவில்லை அப்படிங்கிறது பொலிட்டிக்கலி அவங்க சொல்ல வேண்டியது. அதை தவிர they have to set house, set their house in order. அதுதான் இவர் பண்றாங்க. வெளியில எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், அதுக்காக வேண்டி எங்கிட்ட கம்மியாக தானே கொலை நடக்குதுன்னு சொல்லலாம் திருப்திப்படக்கூடாது. கொலையே நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி? கொலை நடந்தால் குற்றவாளிகள் உடனடியாக பிடிக்கப்படுகிறார்களா? லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் ஆகுதா? இது எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணியிருக்காரு. ரொம்ப வரவேற்கத்தக்கது.
இப்போ இந்த மாதிரி அறிவிப்புகள் வரும்போது அல்லது அறிக்கைகள் வரும்போது அல்லது காவல்துறை அதிகாரிகளோட முதலமைச்சர் பேசும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு ஐடியல் விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்கனவே நடக்கு நடந்த போது நடந்ததாக சொல்றாங்க அப்படின்னு ஒரு திரிச்சு மக்கள் பேசுறாங்க. அதாவது இப்போ காவல்துறைக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள உறவை மேம்படுத்தணும் அப்படின்னு இன்றைக்கு காவல்துறை சொல்லியிருக்குதுன்னா, முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கேயாவது ஒரு இன்சிடென்ட், மக்களை கொடுமைப்படுத்துற இன்சிடென்ட் எங்கேயாவது நடக்கும்போது இதுதானா நீங்க சொன்ன நல்லுறவு அப்படின்னு கேட்கிறது எப்படி சார் பாக்குறீங்க? அது எந்த மாதிரி அணுக வேண்டியது இருக்கும் அதுல?
குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க எதை பார்த்தும் குறை சொல்லுவாங்க, அவங்கள நம்ம திருத்தவே முடியாது. அதுக்கப்புறம் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். காவல்துறை வந்து பிரிட்டிஷ் காலத்துல அதை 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 உருவாக்குன காலத்திலிருந்து, போலீஸ் ஸ்டேஷன் உருவாக்குன காலத்திலிருந்து it was made use of as an exploitative force. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தாசில்தார் வந்து இதுக்கு போனார்னா, ஒரு ஃபீல்டுக்கு போனார்னா அவருக்கு அந்த காலத்துல அஞ்சு அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ ஒரு டெய்லி அலவன்ஸ் உண்டு அந்த காலத்துல, பிரிட்டிஷ் காலத்துல. பல பேருக்கு தெரியாத விஷயம், போலீஸ்காரங்க வந்து ஃபீல்டு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் போனாங்கன்னா அவங்களுக்கு டெய்லி அலவன்ஸே கவர்மெண்ட்லேருந்து கிடையாது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் காலத்துல.
கிடையாது.
அப்ப என்ன அர்த்தம்? உள்ளூர்ல போய் அங்க போய் சாப்பிட்டு போன்னு அர்த்தம்.
இதுதான் அர்த்தம். அப்ப வளர்த்ததே அது மாதிரி. இந்த நாட்டுல வந்து ட்ரைபல் ரைட் எதனால நாசமா போச்சு? முதல் முதல்ல இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட் கொண்டு வந்த போது அந்த ஃபாரஸ்ட் சீஃப் ஒருத்தர் இருப்பார்ல, அப்படி சீஃபா யாரை போட்டிருக்கணும்? என்விரான்மெண்டலிஸ்ட் ஒருத்தரை போட்டிருக்கணும்.
அவங்கள ஆமா
ஆமா, அவங்கள ஒருத்தரை வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வச்சிருக்கலாம். பெரிய பாலிசி எல்லாம் தெரியணும்னா பெரிய என்விரான்மெண்டலிஸ்ட் ஒருத்தரை போட்டிருக்கணும். இந்த சுந்தர்லால் பகுகுணான்னு ஒருத்தர் இருந்தார், சிப்கோ மூவ்மெண்ட் நடத்தினவர். அவர் எங்க அகாடமிக்கு வந்திருந்தார். அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். முதல் முதல்ல அவங்க போட்டது யாருன்னா, இந்த ஃபாரஸ்ட் எல்லாத்துக்கும் சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் சொல்லுவீங்கல்ல, அது போட்டது யாருன்னா ஒரு போலீஸ் அதிகாரி. அப்ப எது நோக்கமா இருந்துச்சு? மக்களை அடக்கி ஆடுறது நோக்கமா இருந்துச்சு. அப்ப இதுல இருந்து அந்த மைண்ட் செட்டை மாத்துறதுங்கிறது அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. ஆனா மாத்தணும், அது தேவை. அது மாத்துறதுக்கு பல காரியங்கள் தேவைப்படுது. அரசுல உள்ளவங்களுக்கு வந்து அந்த டிட்டர்மினேஷன் இருக்கணும், மேல உள்ளவங்களுக்கு அந்த டிட்டர்மினேஷன் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து தங்களுடைய உரிமையை கேட்கக்கூடிய, அதுக்காக வேண்டி ஃபைட் பண்ணக்கூடிய மனநிலைக்கு மக்களை தயார்படுத்தணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓவர் நைட்ல நடக்காது, ஆனா நடத்தணும். ஸ்லோவா தான் போகும். ஸ்லோவாவது போய்கிட்டு இருக்கேன்னு நம்ம சந்தோஷப்படணும்.
நீங்க காடு பாதுகாப்பு, வன பாதுகாப்பு தொடர்பாக பேசுனீங்க சார். வன சட்டம் பற்றியும் அந்த குழு பற்றியும் பேசுனீங்க. கனிம வளம் தொடர்பாக நேற்று சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்குல்ல சார், அதனுடைய சிக்னிபிகன்ஸ், முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு சார். மாநிலங்களுக்கு வரி விதிப்பு அதிகாரம் அப்படிங்கிறதுனுடைய அது எந்தெந்த மாதிரி வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியாக வருது. சுப்ரீம் கோர்ட்ல அது ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வுல எட்டு is to ஒன்னு அப்படிங்கிற அளவுல அந்த தீர்ப்பு வந்திருக்குது.
நீதிபதிகள்.
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது வரவேற்க தகுந்த தீர்ப்பு. நம்ம ராஜமன்னார் கமிட்டி வந்து முதல் இவர் கலைஞர் வந்து ஃபார்ம் பண்ணி அவங்க ரிப்போர்ட் கொடுக்கும்போது அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஆயில் இன்கம் வருதுல்ல, அதுல வந்து கன்சர்ன்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ராயல்ட்டி கொடுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க மேல வரி விதிக்கிறதுக்கான அதிகாரம் இப்போ வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. அந்த ராயல்ட்டியே வந்து இவங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரியணும், ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் வந்து Tamilnadu க்கானதா அல்ல, அது India விற்கானது. அன்னைக்கு அந்த கனிம வள ராயல்ட்டி கொடுக்கறத சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணியிருந்ததுன்னா அசாம் அஜிடேஷனே வந்திருக்காது. அப்ப இது எவ்வளவு முக்கியமான தெரியும். பொதுவாகவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பத்தி ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, அவங்க ஸ்டேட்டை வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அபிப்பிராயம் மக்கள்கிட்ட வந்து பரவலா இருக்கு. அது உண்மையும் கூட. பல பல இடங்கள் அது உண்மையாவே நம்ம வந்து பார்க்கிறோம்.
இப்ப ஜிஎஸ்டி வந்து ஒரு நன்மை பயக்கிறதா இருக்குன்னு சில காரணங்கள் இருக்கு, வலுவான காரணங்கள் இருக்கு. ஏன்னா பிசினஸ் பண்ண வர்றவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஊரா டால் டாக்ஸ் வந்து வேற வேற மாதிரி வித்தியாசப்பட்டு அதுல டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் கரப்ஷன் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால இன்டர்நேஷனல் பீப்புள் வந்து கேட்டாங்க, நேஷனல் ட்ரேட் பீப்புளும் கேட்டாங்க, நீங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்கன்னு. ஆனா எதையும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணும்போது ஒழுங்கா ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிருக்கணும். இவங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்ததே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரம் பரிபூர்ணமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியில வந்து ஒரு ப்ரொவிஷன் என்ன இருக்கு, இதெல்லாம் மக்களுக்கு பல பேருக்கு தெரியாது. ஒரு ப்ரொவிஷன் என்ன இருக்குன்னா, ஜிஎஸ்டியை சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணிடுவாங்க. கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபார் எனி எக்ஸ்ட்ரேனியஸ் ரீசன் எங்களால் கொடுக்க முடியலன்னா நாங்கள் கொடுக்காம இருந்துக்கலாம். இது எப்படி இருக்கு? நம்ம சேல்ஸ் டேக்ஸ் அபாலிஷ் பண்ணியாச்சு, இவங்க ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை இவங்க மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஃபார் எனி எக்ஸ்ட்ரேனியஸ் ரீசன் கொடுக்க முடியலன்னா சரி நாங்கள் வந்து அதை டிலே பண்ணலாம், சட்டத்தில் இருக்கு. அப்ப சட்டம் போட்டதை எப்படி பண்றீங்க? ஒன்றிய அரசை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே போகணும்னு சொல்லி சத்தம் போட்டீங்க. அதனால இந்த நேரத்தில் இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு தீர்ப்பு.
இதுல ஐயோ இங்க ஒரு கமெண்ட்டுக்கு எடுக்க வந்தேன், அதை விட்டுட்டேன் சார். அதுக்குள்ள
இந்த மாதிரியான தீர்ப்புகள் மாநில வருவாயை ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு அமையுமா சார்? மத்தியிலிருந்து எதுவுமே கிடைக்காத நிலையில இந்த மாதிரியான தீர்ப்புகள் ஒரு பலன் கொண்டதா பார்க்கலாமா?
ஓரளவு இல்ல இல்ல ஓரளவு இல்ல ஓரளவு அதிகரிக்கும். அந்த வரு இதுல வந்து என்னன்னா, மாநிலத்திற்கான இது வருமானம் அதிகரிக்கிறதுங்கிறத விட முக்கியமானது மாநிலத்திற்கான உரிமைகள் நிலைநாட்டப்படுறது. அந்த விதத்துல இது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு.
கடந்த காலத்துல சார் இந்த நெய்வேலியில
இப்ப எங்க இதுல வந்து மைன்ஸ் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்கு.
ஆ
சொல்லுங்க.
இல்ல சார், அந்த நெய்வே
இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்னு வெஸ்ட் பெங்கால்ல ஒன்று இருக்கு. அதுல வந்து மைனர் மினரல்ஸ்னு ஒன்று உண்டு. அந்த மைனர் மினரல்ஸ் எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பூரண அதிகாரம். பிரிக் ஃபீல்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு எடுக்கிற மண் அத்தனையும் அதுக்கான பூரண அதிகாரம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இருந்தது. இந்த மாதிரிலாம் அவங்க வந்து சட்டம் போட வேண்டியிருந்தது. இப்ப சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம்னு சொல்லி நினைக்கிறேன்.
இந்த கேஸ்லயுமே கூட வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் தீர்ப்பும் ஒரு இதா எடுத்து பேசியிருக்கிறாங்க சார்.
அந்த மா
அதுல வந்து கான்ஃபிளிக்ட் தான் இந்த ஒன்பது நீதிபதிகளுக்கு மாறி இருக்கு. jenram சார் எதுவும் சொல்ல வந்தீங்க சார்?
இல்ல அனல் மின்சாரம், நெய்வேலி நிலக்கரியை வச்சு தயாரிக்கக்கூடிய மின்சாரத்துல Tamilnadu க்கு ஒரு மேஜர் ஷேர் கொடுங்கன்னு கேட்க கேட்ட காலத்துல அந்த கோரிக்கையை சிலர் முன்வைக்கும் போது அவங்கள வந்து பயங்கரமா பிரிவினைவாதிகள் மாதிரி சித்தரி சித்தரிச்சாங்க சில ஆட்கள். இப்போ உச்ச நீதிமன்றத்துல இந்த மாதிரி தீர்ப்பு வந்ததுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்கிறேன்.
ஆமா.
உச்ச நீதிமன்றத்தை மாநிலத்தில் இருக்கக்கூடிய
இல்லை, இது பல அந்த பல விஷயங்கள் இருக்கு. நம்ம திருநெல்வேலியில வந்து நம்ம வந்து அந்த அட்டாமிக் பவர் பிளான்ட் போட்டிருக்காங்கல்ல, அது முதல்ல எங்க வெஸ்ட் பெங்கால்ல தான் கேட்டாங்க.
ஆமா
நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டோம். இந்த atomic power plant world wide உள்ள ஒப்பீனியன் வந்து இதுக்கு சாதகமாக இல்லை, இதில் ஏதாவது ஒன்று வந்து செர்னோபில் இங்கே வந்துச்சுன்னா இப்போ எங்க மாதிரி இதை வந்து we refused, நாங்கள் ரெஃப்யூஸ் பண்ணிட்டோம்.
இல்ல.
கேரளாவில் கேட்டாங்க, அவங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, முடியாது கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. அதுக்கப்புறம் Tamilnadu வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஜோக், Tamilnadu லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது எங்கள் கேரளா கிரிட்டுக்கு நீங்கள் மின்சாரம் கொடுக்கணும்னு முதல்ல கேரளா தான் டிமாண்ட் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த இதில் போட்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இதில் பூட்டானில் வந்து ஒரு ஹைடல் பவர் ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து சுக்கா ஹைடல் ப்ராஜெக்ட், அடுத்து நாரா நாரா அல்லது நானா இன்னொன்று லெவன் ஹண்ட்ரட் மெகாவாட்ஸ் கெப்பாசிட்டி நம்ம தான் கம்ப்ளீட்டாக ஸ்பான்சர் பண்ணோம். அதுக்கு என்ன காரணம்னா, அங்கே வந்து நேஷனல் கிரிட்ல நேரடியாக வந்து டெல்லிக்கு வந்து அந்த மின்சாரம் போகணும், டெல்லிக்கு வந்து மின்சார பற்றாக்குறை இருக்கக்கூடாது கேபிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணது. ஆனால் பீகார் யூபி அந்நேரம் என்ன சொன்னாங்க, இந்த கிரிடு எங்க வழியாக தானே நேஷனல் கிரிடு போகுது, அப்போ எங்களுக்கும் பங்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ஓரளவு அவங்களுக்கு பங்கு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நேஷனல் டெரிட்டரிக்கு வந்து இது போச்சு. இப்போ இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னா, ஸ்டேட்ஸ் வந்து தங்களுக்கு உரிமை உள்ள ஒரு விஷயம்னு சொல்லி நினைச்சா அதுல சும்மா இருக்க மாட்டாங்க, டிமாண்ட் பண்ணுவாங்க. பல சமயங்கள்ல வந்து சென்டர் வந்து முடிஞ்ச மட்டும் அந்த டிமாண்டை வந்து ரெஃப்யூஸ் பண்ணத்தான் பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டி. அதை மீறி தான் வாங்க வேண்டியிருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்.
ஓகே, அடுத்தது.
அடுத்த செய்தி சார், நம்ம தலைப்போடு ஒட்டிய செய்தி. ஐநா நேற்று ஒரு அறி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து இந்தியாவுல சிறுபான்மையினருக்கு எதிரான பாகுபாடும் காட்டப்படுகிறது, இதனால் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று இருக்கு அப்படின்னு சொல்லி கவலை தெரிவிக்கப்பட்டிருக்கு. மனித உரிமைகள் குழு இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதுல வந்து என்னன்னா, இப்போ அவங்க சொல்வதை இங்கு நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய பல சட்டங்கள்ல சில பிரிவுகள் கூட சர்வதேச உடன்படிக்கைக்கே உகந்ததாக இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஐநாவினுடைய இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? இன்னொன்னு, இதுல வந்து அதிகாரிகளுக்கு பயிற்சி கொடுக்கணும், ஆஹ் இத சிறுபான்மையினரை வந்து பாதுகாப்பு உணர்வு செய்வதற்கான நடவடிக்கைகளை ஒன்றாவும் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதிகாரிகளுக்கு பயிற்சி கொடுத்துடலாம், ஆட்சியாளர்களுக்கு யார் பயிற்சி கொடுப்பது அப்படிங்கிற கேள்வி அதை படிக்கும்போது இருந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அப்புறம் ஆட்சியாளருடைய மனநிலை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதிகாரிகள் என்ன பண்ண போறாங்க? பெரும்பாலும் ஆட்சியாளருடைய மனநிலைப்படி தான் நடப்பாங்க. அதனால திருந்த வேண்டியது வந்து ஆட்சியாளர்கள். ஐநா வந்து சங்கு ஊதிட்டாங்க. சங்கு ஊதுறது வந்து காது ஷார்ப்பாக உள்ளவங்க கேட்பாங்க.
அதுல அவங்க ஐநா மனித உரிமை குழு வந்து நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கருத்து சொல்லலாமா அப்படின்னு ஒரு ஒரு குரல் கேட்குமே சார் இங்க இருந்து. அதாவது எங்க வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் நீங்க யாரு தலையிடுறதுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி.
ஆமாம், கேட்கும். இது வரும், இன்னும் ரெண்டு நாள் அது வரும்.
சொல்லுங்க சார்.
இது வேர்ல்டு பேங்க் வந்து the ease of doing business in India is very good. இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு போனாங்கன்னா, வெளிநாட்டுக்காரங்க போனாங்கன்னா ரொம்ப ஈஸியாக பிஸ்னஸ் பண்ண முடியுதுன்னு சொன்னால் வேர்ல்டு பேங்கே சொல்லிடுச்சு பார்த்தீங்களா. அந்நேரம் சொல்லுவாங்க, அந்நேரம் சொல்ல மாட்டாங்க. எங்கள் நாட்டு நடக்கிறத பற்றி நீ ஏன் கருத்து சொல்கிறேன்னு கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு சாதகமாக சொல்கிறதுக்கெல்லாம் அதை கோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா jenram சார் சொல்கிற மாதிரி உடனடியாக வந்து எங்கள் உள்நாட்டு விவகாரத்தில் நீ எதுக்கு மூக்கு நுழைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
இன்னொன்னு அதுல குறிப்பிட்டிருக்கிறது சார், இப்ப ஜம்மு காஷ்மீர், அ மணிப்பூர், அஸ்ஸாம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல நீண்ட காலமாக தீவிரவாத எதிர்ப்பு சட்டங்கள் அமல்ல இருக்கிறது வந்து மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுத்திருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. தீவிரவாத நடவடிக்கைகளை நாங்கள் அ ஒடுக்குறோம், அதற்காக இந்த சட்டங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாலும், இந்த ஒரு பக்கம் மனித உரிமை மீறல் தொடர்பான விஷயங்களுக்கு இது வழிகோலுது அப்படின்னும் தெரியுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சில சமயங்களில் வந்து டெம்ப்ரரியாக வந்து அதாவது வெளிநாடுகள்லேருந்து ஊடுருவல் அதிகமாக இருக்குன்னு சொல்லி வைங்க. அந்த ஊடுருவல் கண்டுபிடிச்சா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்கள் வந்து கடுமையான சட்டப்பிரயோகம் பண்ணால் அதை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் ஒரு கடுமையான சட்டம் வந்துடுச்சுன்னா அது வந்து காவல்துறைக்கு வந்து it becomes easy for them to tackle issues. அது காரணமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் நம்ம கையில் இருந்ததுன்னா அப்போ அது நமக்கு ஈஸி தானே. எதுக்கு பிடிச்சி இன்வெஸ்டிகேட் பண்ணி இவன் பக்கம் தப்பு இருக்குன்னு கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் விட இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்துடும் யாருக்குமே. அது காவல்துறைக்கு மட்டும் இல்லை, அதிகாரம் தேவையற்ற அதிகாரம், வரம்பு மீறிய அதிகாரம் இருந்தால் அது தங்களுக்கு தங்கள் வேலையை எளிதாக்கிவிடும் அல்லது தங்களுடைய வாழ்வு வாழ்வை எளிதாக்கிவிடும் அப்படின்னு நினைக்கிற டெண்டன்சி எந்த ஒரு அரசு துறைக்கும் வர முடியும். இதை எதிர்த்து ஃபைட் பண்ணணும்னா ஒரு சொசைட்டியில் வந்து மெச்சூர் லீடர்ஸ் அதிகமாக இருக்கணும். அந்த மெச்சூர் லீடர் சொல்றதை கேட்கக்கூடிய மெச்சூரிட்டி கவர்மெண்ட்டுக்கு இருக்கணும்.
ம்.
இதுக்கு மேலே இதை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சார் ஓகே சார்,
Okay sir. அ.
அவ்வளோதானே?
அவ்வளவுதான் செய்திகள், அவ்வளவுதான் சார் எடுத்துக்கிட்டது. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நேயர்களுக்கு மிக்க நன்றி. இந்த விவாதம் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் jenram சார். வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.